வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. தமிழ்ல தினமும் பத்தும் என்ன சொல்றது, நம்ம சொல்லும் பொருளும் கொண்டு வந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பா- பார்க்கக்கூடியது வந்து தொல்காப்பியம் அப்படிங்கிற ஒரு நூல் இருந்து பார்க்கலாம். இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நமக்கு தமிழ்ல கிடைச்ச மிக பழமையான நூல். ஏன்னா இந்த நூலை பேஸ் பண்ணி தான் அடுத்தடுத்து வந்த இலக்கண நூல்களை கொண்டு வந்தாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு இதாக நம்ம சொல்றோம். ஏன்னா முத முதல்ல நமக்கு கிடைச்சது வந்து தொல்காப்பியம். ஏன்னா தொல்காப்பியத்திலிருந்து ஒரு கேள்வி இல்லாத எந்த ஒரு கொஸ்டின் பேப்பரும் இருக்காது. முன்னெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா முன்னீர் வழக்கம் மகிழ்வோடு இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தைகள் வந்துட்டு இருக்கும். நான் அடிக்கடி எக்ஸாம் கேட்ட வார்த்தை வரிகள் அது. ஏன்னா முன்னீர் அப்படின்னா கடல், கடல் கடந்து பெண்கள் செல்வது இலக்கு அப்படின்ற ஒரு வ- ஒரு கான்செப்டை வந்து முன்னீர் வழக்கம் மகிழ்வோடு இல்லை அப்படின்னு மேக்சிமம் இந்த பழைய கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொல்காப்பியம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் இதுதான் இருக்கும் இருக்கும். அதே மாதிரி தொல்காப்பியம், திருக்குறள் இதுல இருந்தெல்லாம் கண்டிப்பா கேள்விகள் வரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய க- விஷயம் என்ன அப்படின்னா தொல்காப்பியத்துல இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் இதுதான். இதில் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க நமக்கு இந்த பேட்ச்ல. அதனால நம்ம தொல்காப்பியத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் வந்து இந்த தொடு, அதாவது அதாவது உட்டறிதல், அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா தொடு உணர்வு. தொடு, இப்படி தொடும் பொழுது வரக்கூடிய ஒரு உணர்வு. அடுத்து நாக்கு, மூக்கு. மூக்கு அப்படிங்கிற இடத்துல மூணு அப்படின்றத மைண்ட்ல வச்சுக்கோங்க. மூ மூன்று, இது ஒரு shortcut டா நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. நான் அது எ- எதுக்காக அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். மூக்கு மூ மூன்று மூ, சரியா? இத ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுட்டோம்னா அப்ப நாக்குங்கிறது ரெண்டு, இது ஒண்ணு, கரெக்டுங்களா? அப்ப கண்ணு காது கா குறில் கா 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 அப்படின்னு மனசு வச்சுக்கோங்க. அப்ப இது வந்து கண்ணு நாலு, இது அஞ்சு, இது ஆறு. என்ன சார் இங்க ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இங்க உட்டறிதல், நாக்கு, மூக்கு, கண், காது, பகுத்தறிவு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஒன்று அறிவு அதுவே, அதாவது ஒரு அறிவு இருக்கக்கூடியது தொடு உணர்தல் அப்படின்னு சொல்றோம். இரண்டு அறிவு அப்படிங்கிறப்போ இரண்டு அப்படின்றது நாக்காக நம்ம வச்சுக்கணும். இரண்டு அறிவு அதுவே அதனோட நாவே அப்படின்ட்டு. மூன்று அப்படின்னா மூன்று அறிவு அதுவே அவற்றோட மூக்கே அப்படின்ட்டு மூக்கு அப்படிங்கறத வந்து சொல்றது. அப்ப அந்த அறிவுகள் ஒவ்வொன்றா வருது பாத்தீங்களா, அதுல என்னென்னன்றது நம்ம வரிசையா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது ஒரு shortcut டா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்கன்னா மூக்கு மூன்று அப்படிங்கிறத பேஸ் பண்ணிட்டு இது ஒரு ஆர்டர் ஃபார்ம்ல எழுதிக்கோங்க. நாக்கு மூக்கு, சோ இக்கு இக்கு நமக்கு வரனால நாக்கு மூக்கு ஃபர்ஸ்ட் நீங்க எழுதிட்டு மூக்கு மூன்று அப்படின்னா நாக்குங்கிறது ரெண்டை வச்சுக்கோங்க. கா கா அதாவது குறில் கா, அடுத்து நெடில் கா, கா கா கண்ணு காது, அப்ப லாஸ்ட் வந்து பகுத்தறிவு, அங்க முன்னாடி பாத்தீங்கன்னா உற்றறிவு, அது வந்து தொடு உணர்வு அப்படின்ற இந்த ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ பாடல் வரிகள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம வரிசை பார்க்கலாம், சரிங்களா? ரைட். இப்ப என்னன்னா ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே உற்றறிதல் அப்படின்னா தொடு உணர்வு அப்படின்னு சொல்லி இதுக்கான எடுத்துக்காட்டுகள் சொல்லணும்னா புல், அது என்ன சொல்றது, புல்லு, மரம், இதெல்லாம் சொல்லலாம், சரிங்களா? இது வந்து தொடு உணர்வு மட்டும் தான் இருக்கும், சரிங்களா? இரண்டறிவதுவே அதனோடு நாவே, ஈரறிவு அதாவது உற்றறிதல் கூட்டல் சுவைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்றது. இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சிப்பி, நத்தை இதெல்லாம் சொல்லலாம். மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, மூவறிவு அப்படின்னா உற்றறிதல், உற்றறிதல் தொடு உணர்வு உங்களுக்கு தெரியும். சோ உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், சரிங்களா? சோ அந்த மூன்று அப்படிங்கும்போது நுகரும் பொழுது மூன்று மூக்கு வந்துரும். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லும்போது கரையான், எறும்பு இதெல்லாம் சொல்லலாம். நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, நான்கறிவு அப்படின்னா உற்றறிதல் பிளஸ் சுவைத்தல் பிளஸ் நுகர்தல் பிளஸ் காணல், கண்ணு அங்க நமக்கு ஏடாயிடும், சரிங்களா? சோ நான்காவது அறிவாக சொல்லப்படுது.
ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே அப்படின்னு சொல்லி, இப்போ நான்கு அறிவுக்குன்னு பாத்தீங்கன்னா நண்டு தும்பி இதெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்லலாம். நண்டு தும்பி. ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே. ஐந்தறிவு அப்படிங்கிறது உட்டறித்தல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல். காதுங்கிறது ஒண்ணு எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிடும். சரிங்களா? சோ ஐந்தறிவு இது வந்து எக்ஸாம்பிள் சொன்னா பறவை, விலங்கு இதெல்லாம் சொல்லலாம். ஆறு அறிவதுவே அவற்றோடு மனனே அப்படின்னா, அதாவது நேரிதின் உணர்ந்தோ நெறிப்படுத்தினரே. ஆறு அறிவு அப்படிங்கிறது உட்டறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல், மனம். இந்த இடத்துல தான் மனிதன் வந்து என்ட்ரி ஆகிறான். சரிங்களா? சோ ஆறு அறிவு அப்படிங்கிறப்ப பகுத்தறிவு இருக்கிறது வந்து மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள் நம்ம சொல்றோம். சோ அதுக்கு முன்னாடி இந்த அறிவுகளுக்கெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியம். அதை நீங்க வரிசையா மனப்பாடம் பண்ணிக்கணும். இப்ப இது வந்து இந்த நூலினுடைய அந்த மெயின் கான்செப்ட். ஏன்னா இது வந்து தொல்காப்பியம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். தொல்காப்பியம் வந்து கேள்வி கண்டிப்பா வரும். சரி, இப்ப இந்த தொல்காப்பியம் பற்றி மேலும் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு தமிழ்ல கிடைச்ச முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம் தான். இதை எழுதினவர் தொல்காப்பியர். ஓகே, அது தொல் இவ்வளவு ஈஸியா கேள்வி வந்துருமா என்ன? தொல்காப்பியத்தை எழுதியவர் யார்? தொல்காப்பியர். திருக்குறளை எழுதியவர் யார்? திருக்குறளர். கரெக்டுங்களா? திருவள்ளுவர். நாம என்ன பண்ணுவோம்னா, நீங்க வேணா கூட பாருங்க, எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் ஐயோ சார் இது எனக்கு தெரிஞ்ச கேள்விதான், நான் அஞ்சு கேள்வி தப்பு பண்ணிட்டு தான் வந்துட்டேன், தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டு வரும். நீங்க அது ஏன் சொல்ற அப்படின்னா, அந்த பதட்டத்துல வந்து தொல்காப்பியத்தை எழுதியவர் யார்? தொல்காப்பியர். அதுவே தப்பு பண்ணி வச்சிருவோம். சரிங்களா? இது வந்து நடைமுறையில் வரக்கூடிய பதட்டங்கள் தான். அதனால நீங்க இதை பத்தி எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். எப்படியும் நீங்க எழுதும் பொழுது ஒரு அஞ்சு கொஸ்டின் ஆறு கொஸ்டின்ஸ் நம்ம தெரிஞ்சதை தப்பு பண்ணிட்டு வரும். அது இப்ப இருந்து நீங்க பிராக்டிஸ் எடுத்துக்கோங்க. சரி, தொல்காப்பியம் பிற்காலத்தில் வந்த பல இலக்கண நூல்களுக்கு முதல் நூலாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லுது. ஆனா தொல்காப்பியம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, தமிழ் இலக்கணம்னு வந்தாலே ஐந்து இலக்கணத்தை பத்தி சொல்லுவாங்க இல்லைங்களா? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்லுவாங்க. ஆனா தொல்காப்பியம் என்ன பாத்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு மூணு அதிகாரங்கள் மட்டும் இருக்கு. இருபத்தி ஏழு இயல்கள் கொண்டது. போன டெட் எக்ஸாம்ல கேட்ட கேள்வி இந்த தொல்காப்பியத்திலிருந்து வந்த ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, எத்தனை இயல்கள் கொண்டது? ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, மூன்று அதிகாரங்கள் கொண்டது. ஒன்பது ஒவ்வொரு அதிகாரங்களுக்கும் ஒன்பது இயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது மூணு இருபத்தி ஏழு இயல்களை கொண்டது அப்படிங்கிறது இதுல சொல்ற விஷயம். சரி, எழுத்து சொல் அதிகாரங்களை மட்டும் மொழி இலக்கணங்களை பத்தி சொல்லு, அது விளம்ப விளக்கமா சொல்லுது. அப்ப எழுத்து சொல் பொருள் மூன்று அதிகாரங்களை எழுத்து சொல் இலக்கணம் வந்துச்சுன்னா, பொருள் அதிகாரத்துல என்ன சொல்லுவாங்க? தமிழனுடைய அக வாழ்க்கை, புற வாழ்க்கை, அதாவது அகம்புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகள் தமிழ் இலக்கிய கோட்பாடுகள் இது விளக்குது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. சரி, இந்த நூல்ல பல அறிவியல் கருத்துக்கள் இருக்கு. நம்ம தொல்காப்பியத்துல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இந்த பிறப்பியல்ல பாத்தீங்கன்னா எழுத்துகள் பிறக்கக்கூடிய அந்த இடங்கள், உடற்கூற்றியல், இது வந்து பாத்தீங்கன்னா மேலன்னம், அண்ணா இதெல்லாம் சொல்றவங்க அந்த எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடங்களை உடல் கூற்றியல் அடிப்படையில் விளக்கி சொல்லியிருப்பாங்க. இதை பார்த்துட்டு வெளிநாட்டு அறிஞர்களே ரொம்ப வியந்து பாராட்டியிருக்காங்க. இது ஒரு விஷயம். சரி, இப்ப அடுத்த பாடலா வரக்கூடியது வந்து சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, அறிவுடையார் தாமே உணர்வர். இங்க சொல்ல வர ஒரே ஒரு கான்செப்ட் என்ன, இவங்க இதுல ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, அறிவு சிறிய வயதாக இருந்தாலும் அவங்க பெரியவர்களுக்கு ஈக்குவலாக வைத்து
நடத்தப்படும், எண்ணி பார்க்கப்படும். இதுதான் அவங்க சொல்ல வர கான்செப்ட். அது என்ன சிறிய வயது, அதாவது மூ என்ன சொல்றது, அறிவு, அதாவது வயது அதிகமா இருக்கிறவங்களுக்கு நிறைய அறிவு இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கும், அவங்க அனுபவ அறிவுகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குறைவான வயது இருக்கிறவங்களுக்கு கூட அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அனுபவ அறிவுகள் இருந்தாலும் அவர்களையும் தூக்கி மேல அந்த பெரியவர்களுக்கு ஈக்குவலாக வச்சு பார்க்கப்படும் அப்படின்ற கான்செப்ட் தான் இவங்க சொல்ல வராங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்றாங்க, விதையாமை நாருவ வித்து உல. அதாவது நம்ம பாத்தி கட்டி விதை விதைச்சு ஒரு இது வர்றதை விட தானாகவே வரக்கூடிய விதைகள் நிறைய, அதாவது விதை சும்மா மேலோட்டமா போட்டோம் அப்படின்னா அந்த விதை விதைச்சு நல்ல காய்கறிகள் கொடுக்கக்கூடிய விதைகளும் இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு சில விஷயங்களும் அவங்க சொல்ல வராங்க. சரியா? இங்க சொல்ல வர விஷயம் பாருங்க, பூவாது காய்க்கும் மரவுல நன்று அறிவார், மூவாது மூத்தவர் நூல் வல்லார். மூவாது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முதுமை, அதாவது முதுமை அடையாமல் அப்படின்னு சொல்லுவாங்க. மூத்தவர் நூல் வல்லார். தாவா, தாவா அப்படின்னா கெடாதிருத்தல் அப்படின்னு சொல்றது, தாவா அப்படிங்கிறது. விதையாமை நாருவ, அதாவது என்ன அப்படின்னு இதனுடைய சொல் வந்து இதனுடைய பொருள் வந்து பாத்தீங்கன்னா விதையாமை நாருவ, நாரு அப்படின்னா முளைப்ப, அதாவது ஒரு விதையை விதைச்சு அதை முளைக்கக்கூடிய அந்த கான்செப்ட் சொல்றாங்க. ஸோ விதையாமை நாருவ வித்துல மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா பூக்காமலே சில மரங்கள் காய்க்கிறது உண்டு. அதே மாதிரி நல்லது கெட்டதை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க வயசுல குறைவாக இருந்தாலும் அவங்க மூத்தவங்களோட வச்சு பாக்குறது பாக்குறதுக்கு தகுதி இருக்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்றாங்க. அதாவது இது எப்படின்னா ஒரு பாத்தி அமைச்சு விதை விதைக்காம தானே முளைச்சி வள வளர்ற விதைகளும் இருக்கு. அதே மாதிரி மேதையரும் மத்தவங்க உணர்த்தாமல், சரிங்களா, நிறைய அறிவு இருக்கிறவங்க மத்தவங்க வந்து அதை உணர்த்தாம எதையும் தாமே உணர்ந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்டென்ட்ல சொல்ல வராங்க. பட் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ, அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இதுதான். அதாவது இந்த சிறுபஞ்ச மூலம், திரிகடுகம், ஏலாதி, இந்த மூணுல இருந்து நமக்கு அந்த இதெல்லாம் கேள்விகள் கேட்பாங்க. என்ன அப்படின்னா என்னென்ன வேர்கள் அதுல இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. இந்த நூலை பத்தி சொல்லணும் அப்படின்னா, நம்ம சிறுபஞ்ச மூலம் நூலை பத்தி சொல்லணும்னா தமிழ்ல சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்கள் வந்துட்டே இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு தொகுத்து வச்சாங்க. மேல்கணக்கு நூல்கள் எட்டு தொகை பத்து பாட்டு, கீழ்கணக்கு நூல்கள் நாலு அடி நாலு நான் மணி, இதெல்லாம் வரிசையா வருதுங்களா? சோ அதுல ஒண்ணுதான் சிறுபஞ்ச மூலம். இதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா ஐந்து சிறிய வேர்கள் அப்படின்னு சொல்றது. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு என்னுடைய பொருள் ஐந்து சிறிய வேர்கள். அந்த ஐந்து சிறிய வேர்கள் தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இங்க என்ன அப்படின்னா இதுல ஒரு ஒற்றுமை இருக்கு பாருங்க. இரண்டாம் எழுத்தெல்லாம் ரூ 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 ரூன்னு வரும். இதே ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதாவது என்ன சொல்றது, சிறு அதுவும் ரூன் தான் வரும். இந்த ரூ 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 மேக்சிமம் வந்தது அப்படின்னா என்ன, சிறுமல்லி, சிறு என்ன சொல்றது, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெரு, நெரு, சிறு. ஓகேங்களா? சோ இப்படி வந்தது அப்படின்னா மற்ற நூல்களுக்கு அந்தந்த பொருத்தம் இருக்கும். நம்ம இதை வந்து ஷார்ட்டா மைண்ட்ல வச்சுக்கிறதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா சிறு, சிறுவழுதுணை, சிறு, பெரு, நெரு. ஓகேங்களா? சோ ரூ ரூ ரூன்னு ரெண்டாவது வர எழுத்துக்கள் வரும்பொழுது மேக்சிமம் வந்துச்சுன்னா கண்டகத்தை வந்து பெருசா எடுத்துக்கோங்க, அது ஒன்னே ஒண்ணுதான். அது எப்படி நமக்கு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா இதுல வந்து அப்படி மாத்தி மாத்தி கொடுப்பாங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, சுக்கு மிளகு திப்பிலி அங்க கொடுத்துருக்காங்கன்னா இந்த இடத்துல தூக்கிட்டு வந்து இந்த மூணு நூல்களை கொண்டு போய் இந்த மூணு வேர்கள் கொண்டு போய் வைப்பாங்க. சுக்கு மிளகு திப்பிலி, சிறுமல்லி பெருமல்லி நெருஞ்சி அப்படின்னு இந்த இடத்துல வச்சு இது ஏலாதியா சிறுபஞ்ச மூலமான்ற கேள்வியை கேட்டுருவாங்க. இப்போ ஏலாதியில் இடம்பெற்றக்கூடிய வேர்கள் என்ன அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து சுக்கு மிளகு திப்பிலின்னு போட்டுட்டு இங்க இருக்கக்கூடிய மூணை எடுத்து அங்க வச்சிருவாங்க, ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் பில என்ன பண்ணுவாங்க, அதே சுக்கு மிளகு திப்பிலி கொடுத்து இங்க இருக்கக்கூடிய மூணை தூக்கி அங்க வச்சிருவாங்க. சோ இதெல்லாம் நம்மள குழப்பறதுக்காகவே கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம குழப்பாம தெளிவா இருக்கணும் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நம்ம கண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ரூ ரூ ரூன்னு மீதி நான்கு வேர்களும் முதல்ல ரூ ரூன்னு வந்துடும். அந்த ஒரு நூல் பெருசு நமக்கு ஒண்ணும் குழப்பாது, அது கண்டங்கத்திரி அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஒரு பொருத்தம் பாத்தீங்கன்னா திரிகடுகம், திரிகடுகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ மூணு இருக்குங்களா? அப்ப சுக்கு மிளகு திப்பிலி இந்த வேர்கள் வரும்பொழுது பாத்தீங்கன்னா பேசிக் வந்து சுக்கு மிளகு திப்பிலி தான். அப்ப த்ரீ ஒன் டூ த்ரீ அப்புறம் மூன்று அப்படின்றப்ப சுக்கு மிளகு திப்பிலி பேசிக். சரி, ஏலாதி அப்படின்னா இப்ப திரி வந்து சார் மூணு வேர்கள் வந்து சொல்றீங்க, ஏலாதி ஏழு வந்திருக்கு, அப்ப ஏழு வேர்கள் வருமா? இல்ல, இது வந்து ஆறு தான் வரும். சரிங்களா? சோ இங்க இருக்கிறத பேஸ் பண்ணி இதுக்கு கம்பேர் பண்ணி வச்சுக்கலாம். சுக்கு மிளகு திப்பிலி திரிகடுகம். அதே மாதிரி ஏலாதியில சிக்கு சுக்கு மிளகு திப்பிலி இப்படி வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஏலம் லவங்கம் நாளிகேசரம், இந்த ஏலம் அப்படிங்கிறது வரதுனால ஏலாதி அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்ப லவங்கம் நாளிகேசரம் வித்தியாசமான பேர். அப்ப இங்க இருக்கிற சிறுபஞ்ச மூலத்துல வந்து கண்டங்கத்திரி ஒரு வித்தியாசமான பேரு. அப்ப ஏழாவதுல லவங்கம் நாளிகேசரி அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான பேர். அப்ப ஏலம்ன்ற ஒரு பேர் வந்து அது ஏலாதின்னு மைண்ட்ல வச்சு சுக்கு மிளகு திப்பிலி. அப்ப நாலு நூற்கள் நாலு வேர்கள் நமக்கு கிடைச்சதா? அப்ப மீதி இருக்கிற ரெண்டு வந்து டிஃப்ரெண்டா, இது வந்து நமக்கு குழப்பறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால நீங்க தைரியமா படிக்கலாம். இது எப்படி மனசுல வச்சுக்கலாம், எப்படி குழப்பாம இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஷார்ட்டா நம்ம ஒரு விஷயத்தை வச்சிருக்கேன். ஒவ்வொன்று ஒவ்வொன்று கம்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. திரி அப்படின்னா சுக்கு மிளகு திப்பிலி திரி. சரி, ஏலாதி ஏலத்துல இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. ஏலம் லவங்கம் லவங்கம், அதாவது இங்க பாருங்க, ஏ லா ரெண்டாவது எழுத்து லா, இங்கேயே லா, லவங்கம் லா. ஓகேங்களா? அப்ப ஏலாதினா ரெண்டு லா வந்துருது நூறு வேர்கள்லயே. அப்ப கடைசி அங்க ஒண்ணு நாளிகேசரம் மட்டும் வித்தியாசமா இருக்கும், மீதி மூணுமே நமக்கு பேசிக் வந்துருது. சுக்கு மிளகு திப்பிலி ஏலம் லவங்கம். அப்ப இந்த அஞ்சுமே மைண்டுக்கு வந்துருது. நாளிகேசரம் மட்டும் மைண்டுக்கு வரலன்னா அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை, கண்டிப்பா அது அதோட ஆட் ஆகி வந்துடும். அதே மாதிரி தான் சிறுபஞ்ச மூலத்திலையும் பாருங்க, நாலுமே ரூ ரூ ரூன்னு நமக்கு வந்துடும். இது ஒண்ணு மட்டும் தான் வித்தியாசமா இருக்கும், அதுவும் நமக்கு பெரிய குழப்பத்தை கொடுக்காது. சரிங்களா? சோ இந்த மூன்று நூல்களுள் இருக்கக்கூடிய அந்த வேர்களை மைண்ட்ல வச்சுக்கிறதுக்கு ஒரு ஷார்ட் ஃபார்ம் அந்த எழுத்துக்களை பேஸ் பண்ணி மனசு வச்சுக்கோங்க. சரியா? ரைட். இப்ப இதுல இன்னும் வேற என்ன நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கு அப்படின்னா பூவாது காய்க்கு இதனுடைய இது நம்ம வரிசையை பார்த்துக்கோம். சரிங்களா? ரைட். இப்ப இதுல என்ன சொல்றோம், திரிகடுகனுடைய ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா நல்லாதனார். சரிங்களா? இது ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கோங்க. நல்லா திரி நல்லாதனார், இது ஒரு சாட்டை வச்சுக்கோங்க. திரிகடுகத்தின் ஆசிரியர் யார்? நல்லா நல்லா திரி, நல்லா திரிஞ்சிட்டு வாயேன் சொல்றோம் இல்லைங்களா, நல்லா திரியிற நல்லா திரி அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. சோ நல்லாதனார் திரிகடுகம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். அதே மாதிரி ஏலாதி கனி மேதாவியார்.
ஏழு நாலுன்னு கணக்கு போட்டோம்னா கணிதம் தான் வரும். ஸோ கணிதத்தில் மேதாவியா இருக்கிறவர் ஏலாதி அப்படின்னு மனசில் முடிஞ்சதை வச்சுக்கோங்க. இல்லை ஏலாதி கணி மேதாவியா, சரிங்களா? இந்த வேர்களான மருந்து உடம்புல இருக்கக்கூடிய நோயை போக்குது. அதே மாதிரி சிறுபஞ்ச மூலத்துடைய பாடல்ல இருக்கக்கூடிய ஐந்து கருத்துகள் மக்களுடைய அறியாமையை போக்கி நல்ல வழியை காட்டுறதா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பாடல்கள் நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்குரியன அப்படின்ற வகையில இந்த சிறுபஞ்ச மூலத்தை பத்தி பிரிச்சு வச்சிருக்காங்க. வாழ்வியல் உண்மைகளை எடுத்து சொல்லிட்டே இருக்கு. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, ஒருவேளை எக்ஸாம் இந்த மாதிரி வார்த்தைகள் வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக. சிறுபஞ்ச மூலத்துடைய ஆசிரியர் காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான், காரியவாதி சிறுபஞ்சம், சரிங்களா? சிறுபஞ்சமானாலும் காரியவாதியாக இருப்பார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மதுரை தமிழ் ஆசிரியர் மாக்காயினருடைய மாணவர் இவர். காரி அப்படிங்கிறது இவருடைய இயற்பெயர், ஆசான் அப்படிங்கிறது தொழிலின் அடிப்படையில் வாங்கிச்ச அவருடைய பேரு. சோ மா காரியாசான் அப்படின்னு பாயிர செய்யுள் இவரை சிறப்பிக்கிறது. ஓகேங்களா? ரைட். இப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு இங்க இருக்கக்கூடிய மெசேஜ், இந்த நூல் இந்த பாடப்பகுதியில நமக்கு எக்ஸ்ட்ராவா வந்த ஒரு தகவல் என்ன அப்படின்னா, வயது தடை இல்லை அப்படின்னு சொல்லி இந்த போர்ஷனுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க. சாதனை செய்யறதுக்கு வயசு தடை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பத்து வயதிற்குள்ளாகவே வந்து என்ன சொல்றாங்கன்னா, சொற்பொழிவு நிகழ்த்தக்கூடிய அந்த அதாவது சொற்பொழிவு, அதாவது ஒரு மேடையில் போயிட்டு பேசுறதுக்கும் ஒரு பாடல் பாடுறதுக்கும் பாத்தீங்கன்னா ஆற்றல் பெற்றவர் யாருன்னா வள்ளலார். பத்து வள்ளலார், சரிங்களா? கடையேழு வள்ளல்கள் ஏழு பேர் தான். பட் இங்க வந்து வள்ளலார் பத்து அவங்க மெயில் வச்சுக்கணும். பதினொன்னாவது வயசுலயே பாத்தீங்கன்னா பாரதி, பாரதியார் வந்து அரசவையில போயிட்டு பாடும் பொழுது பாரதின்ற பட்டம் இவருக்கு கிடைச்சிருக்கும். பாரதி பதினொன்னு, பா அந்த பாவுக்கு பாத்தீங்கன்னா அந்த பதினொன்னுக்கு பாத்தீங்கன்னா பான்னு போட்டுட்டேன். அதே பதினொன்னு இந்த இடத்துல போடுறேன், பா அவருடைய முதல் எழுத்து நமக்கு கிடைச்சது. சோ பதினொன்னு அப்படின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா பா அப்படிங்கிறது நம்ம மெயில் வச்சுக்கணும். சோ பதினோரு வயதில் பாரதியார், பதினைந்து வயதில் விக்டர் ஹியூகோ, இவர் ஃபாரின்காரருங்க, மைண்ட்ல முடிஞ்ச வச்சிருக்காங்க. விக்டர் ஹியூகோ, we Hugh அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பதினைஞ்சு வயதில் வியூகம், அதை என்ன சொல்ற வியூகம் அமைச்சாரு அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கணும். பதினாறு அலெக்சாண்டர், பதினாறு வயசு. ஆக்சுவலி வந்து அலெக்சாண்டருடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அவர் சிறு வயதிலேயே முப்பத்தி மூணு வயசுல அவர் இறந்திருப்பாரு. ஆனா சின்ன வயசுலயே வந்து அவங்களுடைய அப்பாவுடைய படையில பிலிப்ஸ், இல்லைன்னா பிலிப்ஸுடைய மகன் தானே இவரு, அப்பாவோட படையில சேர்ந்து அஹ் தளபதியாகி பாருங்க என்ன பதினாறு வயசுலயே அந்த அளவுக்கு போயிட்டு பாரசீகத்தினுடைய மகா மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இன்னைக்கு இருக்கு பாருங்க அந்த ஈரான் ஈராக் அந்த பகுதியில் இருக்கிறவங்க தான் அங்க அங்கிருந்து வந்தவர் தான். இவருடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்தியாவை பாலும் தேனும் ஊறி என்ன சொல்றது பருகி ஓடும் இந்தியாவை பிடிப்பதுதான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாரு. ஏன்னா இந்தியாவுடைய இமயமலை தான் உலகத்தினுடைய ஒரு செவுரு அப்படின்னு நினைச்சிட்டாரு. அவர் பிறந்த அந்த ஈரான் ஈராக்கு தான் வந்து இன்னொரு செவுரு. அப்ப ரெண்டு செவுருக்குள்ளதான் உலகமே இருக்கு, தட்டையாதான் இருக்கு உலகம், புரியுதுங்களா? சோ இந்த ஒரு பக்கம் ஆரம்பம்னா எண்டு அங்க இருக்கு, அப்ப எந்த புடிச்சனோ உலகத்தையே நான் முடிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு திருப்தி அலெக்சாண்டருக்கு. சோ அந்த காலகட்டத்துல அவருடைய நினைவுகள் அப்படி இருந்தது. சோ அவர் என்ன பண்ணாருன்னா அப்படியே வரிசையா படையெடுத்து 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 அப்படியே சிந்து வெளி பகுதியாக வந்து நம்ம அம்பி அடிபணிந்த அம்பி அம்பி வந்து அடிபணிஞ்சு போனதுக்கு அப்புறம் இங்க வரக்கூடிய பின்னாடி நம்ம அடுத்த ஆட்கள் வந்து பிடிச்சாரு. ஏன்னா நந்தவம்சத்துடைய கடைசி அரசர் இருந்தார் பாத்தீங்களா. சோ அப்ப அது வந்து ஹிஸ்டரியில நம்ம போகும்பொழுது அலெக்சாண்டர் பத்தி வச்சுக்கோ. என்ன அப்படின்னா ஒரு சின்ன வயசுலேயே போர் படையில அவங்க அப்பாவோட போர் என்ன சொல்றது படையில வந்து தளபதியாகி இந்த உலகத்தையே பிடிக்குன்ற நோக்கத்தோட அவரு இந்தியா வரைக்கும் வந்திருப்பார். இது அலெக்சாண்டருடைய ஸ்பெஷல். ரைட். இது வந்து பதினாறு, பதினேழு கலீலியோ, ஏழு கலி, சரிங்களா? லா லா பதினேழு களி, இப்படி மனசுல வச்சுக்கோங்க. ஓகேவா? ரைட். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பார்த்த விஷயங்கள் இவ்வளவுதான். இது வந்து கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஸ்டின்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை முடிஞ்ச வரைக்கும் நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. Okay teachers, thank you.